இந்தியாவில் நம்பர் ஒன் பிரத்யேக ஃபில்டர் காஃபி என்று அங்கீகாரம் பெற்றுள்ள காஃபி ரெடி ஆன் வீல்ஸ் நிறுவனத்தின் புதிய கிளை சேலத்தில் துவங்கப்பட்டது. இதனை சேலம் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் தலைவர் ராஜசேகரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்தியா முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களை நடத்தி வருகின்ற காஃபி ரெடி நிறுவனம் நாடு முழுவதும் ஐந்தாயிரம் விற்பனை நிலையங்களை திறக்க மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அனைத்து பகுதிகளிலும் காஃபி ரெடி ஆன் வீல்ஸ் என்ற கார்ட் மாடல் கிளைகளை அறிமுகப்படுத்தி வருகின்றது. மேலும் மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளான போத்தீஸ், தி சென்னை சில்க்ஸ், ரிலையன்ஸ் ரீட்டைல்ஸ் மற்றும் இந்தியாவில் உள்ள பல முன்னணி பிராண்டுகளுடன் அதிகாரப்பூர்வ காஃபி பிராண்டாக இருந்து வருகின்ற காஃபி ரெடி ஆன் வீல்ஸ் நிலையம் தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து சேலத்தில் அறிமுகப்படுத்தியது. இதனை சேலம் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் தலைவர் மெடிக்கல் ராஜா என்கிற ராஜசேகரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் கிளை மேலாளர் சங்கர், காஃபி ரெடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ், காஃபி ரெடி நிர்வாக இயக்குநர் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா காஃபி ரெடின்றது கோயம்புத்தூர் பேஸ் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு சென்னை சில்க்ஸ் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து சைன் அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஹெச்பிசிஎலோடையும் கான்டாக்ட் பண்ணி நம்ம எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்ருக்கோம். டோட்டலாக ஃபைவ் தௌசண்ட் பிரான்ச்சஸ் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாம் சைனிங் அக்ரிமெண்ட் வந்திருக்கு. ஆல்ரெடி தௌசண்ட் பிரான்ச்சஸ்க்கும் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் எம்பவர்மெண்ட் நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணுன்றதுனால எல்லாரோட வேண்டுகோளுக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். சேலத்தில் இப்போ ஆல்ரெடி நம்ம ஃபைவ் ரோட்ஸ் நம்ம பெட்ரோல் பங்க்கில் நம்ம ஃபஸ்ட் கடை இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம முருகாலய சில்க்ஸ் இப்போ வரப்போகுதுங்க. கேபிஎன் பெட்ரோல் பம்பில் இருக்குது. இப்போ நம்ம இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். அடுத்தது மொத்தமாக நமக்கு நூறு அவுட்லெட் இப்போ ரன்னிங்கில் இருக்குங்க. சேலத்தில் மட்டும் இப்போ ஆறு கடைங்க டோட்டலாக. ராம்குமாருங்க கம்பெனியோட டேரக்டர்.